குரு வாழ்க, குருவே சரணம், குருவே துணை. குரு ஆஸ்ட்ரோ யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போறது ஒரு நம்பருங்க, 48. அது என்ன 48 அப்படின்னு நீங்க கேட்கலாம். 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து தமிழ் சித்த மருத்துவ முறையில வந்து கடைபிடிச்ச சொல்லுவாங்க. ஒரு மண்டலம் நீங்க வந்து இந்த மருந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மண்டலம்னா என்ன? 48 நாட்கள் தான் ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அதை 48ன்னு சொல்றோம்? இப்போ வந்து அதுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம்? ஏன் 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க? அதுக்கெல்லாம் வந்து அதை பற்றிய உங்களுக்கான இது வந்து கேள்விகளுக்குள்ள பதில் இதுதாங்க. 48ன்னா ஒன்றும் இல்லைங்க, 12 ராசிகள், 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள். இது நீங்க கூட்டுனீங்கன்னா வந்து 48 அப்படிங்கிற நம்பர் வந்து வரும். இதுலதான் மேக்சிமம் நம்மளுடைய விஷயங்கள், நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே இதுல இந்த 48 அப்படிங்கிற நம்பருக்குள்ளதான் இருக்கும். அதனால அதை 48 விளக்கு போடுங்க, 48 நாள் விரதம் இருங்க அப்படின்னு நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போனாங்க. அதாவது 48ங்கிறது உடல் ரீதியா ஒரு மண்டலம். அது வந்து நம்ம உடம்புல ஒரு சுழற்சி இருக்குங்க. இப்ப அந்த 48 நாள் நம்ம எந்த ஒரு விஷயத்த விடாம டெய்லியுமே பண்றோமோ அந்த விஷயம் வாழ்க்கைக்கும் நமக்கு வந்து மறக்காது. நீங்க 48 நாள் தொடர்ந்து காலையில ஒரு விஷயம் பண்றீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில ஃபுல்லாவே நீங்க பண்ணுவீங்க, அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. அதனாலதான் அதை 48 அப்படின்னு சொல்லுவோம். இப்போ சித்த மருத்துவத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா 48 நாள் ஏன் சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க, மருந்து சாப்பிடு அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, மருந்து வந்து உடலோடு நன்கு ஒத்து போகணுங்க. அது ஒத்து போய் அந்த பலனை கொடுக்க தேவையான காலம்தான் அந்த 48 நாட்கள். அந்த 48 நாள்ல அந்த மருந்தும் அந்த உடலும் சேர்ந்து அந்த தீர்வுக்கு நோக்கி போகணும். அதுக்குதான் அந்த 48 அப்படின்னு. இதுல வந்து நம்ம சித்த மருத்துவ முறையிலையும் 48 சொல்லுவோம். நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு போகும்போது 48 நாட்கள் விரதம் இருந்து ஒரு மண்டலம் அப்படிங்கிறது கணக்குங்க. அதே மாதிரி நீங்க ஜோதிடர்கிட்ட போனீங்கன்னா நீங்க 48 விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் 48 எலுமிச்சை மலை மாலை போடுங்க அப்படிமா. அதெல்லாம் என்ன காரணம்னா, இந்த 48ங்கிற இந்த 12 ராசி, 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள் கூட்டுத்தொகை தான் 48. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 108 ரூபா முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 108 ரூபா ஏன் முடிச்சு வைக்கிறோம்? 108 ஏன் 109 ரூபா முடிச்சு வைக்க கூடாதா, 110 ரூபா முடிச்சு வைக்க கூடாதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து 4 பாதங்கள். இந்த ராசி கட்டமே மொத்தமா பாத்தீங்கன்னா 27 × 4 108 பாதங்கள். இந்த 108 பாதங்கள்ல தான் வந்து நீங்க ஏதாச்சும் முற்பிறவிகளையோ இப்பவோ தவறு செய்திருக்கிறீங்கன்னா இந்த 108 நட்சத்திர பாதத்துலக்குள்ளதான் அந்த தவறு நடந்திருக்கும். அதை வந்து இப்போ நீங்க வந்து அந்த குறைபாடுகளை வந்து நீக்கி நீங்க முக்தி பெறறதுக்கான வழி அந்த 108க்குள்ள இருக்கும். அதனாலதான் 108 அப்படிங்கிற ஒரு கணக்கு வருது. சரி, ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 48 நாட்கள் முருகனுக்கு வந்து விரதம் இருக்கிறது எப்படின்னுங்கிறத நான் சொல்றேன். அதாவது நீங்க ஐயப்பனுக்கு 48 நாள் மாலை போட்டு எப்படி நீங்க ஒரு ஐயப்பனை கும்பிடுறீங்களோ அதே மாதிரிதான் முருகனுக்கும் ஒரு 48 நாள் விரதங்கிறது சிறப்புங்க. இந்த விரதம் எதுக்காக இருக்கிறோம்னா, நினைத்த காரியங்கள் கை கூடவும் முருகனின் அருளை பெறவும் இந்த விரதம் கடைபிடிக்கணுங்க. இந்த விரதம் துவங்கும் நாள் வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை கூடிய சஷ்டி, கிருத்திகை நட்சத்திரம், விசாகம், இந்த மாதிரி முருகனோட தொடர்புடைய விஷயங்கள்ல நம்ம இதை தொடங்கணுங்க. என்ன பண்ணோம் அப்படின்னா, தினமும் காலையில குளிச்சுட்டு திருநீர் இட்டுட்டு முருகன் படத்திற்கு முன்னாடி விளக்கு போட்டு செவ்வரளி பூ இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு சிவப்பு நிற பூக்கள் எது வேணா போடலாங்க, போட்டு அர்ச்சனை செய்து வழிபடணும். அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போறவங்க கடைபிடிக்கிற மாதிரி ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டு மிச்சம் பால் பழம் அப்படி சாப்பிட்டு இல்லை தண்ணி கூட குடிச்சிட்டு நம்ம இந்த விரதத்தை இருக்கலாம். சரவண பவ இல்லைன்னா முருகனுக்குரிய மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம், இல்லைன்னா திருப்புகழை வந்து நீங்க பாடலாம். விரதத்தை வந்து 48 நாட்கள் முடிச்ச உடனே முருகனோட ஆலயத்துக்கு சென்று நம்ம ஒரு பொங்கல் வச்சோ இல்லை வந்து ஏதோ அர்ச்சனை கொடுத்தோ இந்த விரதத்தை வந்து முடிக்கலாம். இந்த விரதம் இருக்கும்போது ஆசை, கோபம், பொறாமை போன்ற தீய எண்ணங்களை வந்து இருக்கக்கூடாதுங்க. இதனால என்ன வரும் அப்படின்னா, உங்களோட 48 நாள் இந்த விரதம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து முருகனோட அருள் நல்லபடியா கிடைக்குங்க. அதனால இந்த 48ன்ற நம்பரை வந்து சாதாரணமா நினைக்காதீங்க. அதே மாதிரி 108 அப்படிங்கிற நம்பரையும் வந்து நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. இது வந்து என்னுடைய வர கஸ்டமர் இருக்காங்களா, அவங்களுடைய கேள்வி, இந்த 48ன்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, இல்லை 108 அது ஏன் அப்படிங்கிற அந்த கேள்வி அவர் எழுப்பினாரு. அந்த நண்பருக்கு நன்றி. அதனாலதான் எனக்கு இது உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோக்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், இது மாதிரி கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம். அது என்னால முடிஞ்ச அளவுக்கு எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த 48 108க்கு பின்னாடி ஒளிந்திருக்கும் ரகசியம் இதுதாங்க. இது போல ஒரு நல்ல பதிவுல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.